ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியானவன் சனி பகவான். இந்த பெயர்ச்சியின் போது உங்களின் பத்தாம் வீட்டிற்குள் சனி பகவான் நுழைகிறார். சனி பகவான் உங்கள் ராசி அதிபதியான புதனின் நண்பர். எனவே இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு கிடைக்கும். வேலை அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கலாம். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதிக முயற்சிக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும். சனி பகவான் பன்னிரெண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு முழுவதுமாக பார்ப்பதால் செலவுகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் வயதான குடும்ப உறுப்பினர்களின், குறிப்பாக உங்கள் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள். உங்கள் மனைவியுடன் நல்ல உறவை பேணுவதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் வணிகத்திற்கான கொள்கை விதிகளை பின்பற்றுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த பயிற்சி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் மற்றும் விதியின் அருளால் உங்கள் எல்லா வேலைகளையும் வெற்றிகரமாக இருக்கும். இது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தரும். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போது உங்கள் தொழிலில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி சனி பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். சனி பெயர்ச்சி சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K.S.Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், நம்பர் ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.